அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்னு சொல்லிருப்பாரு தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏன்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம் நினைச்சு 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 அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதெல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொரிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் ஓட்டு வாங்கிட்டு அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொறி தற்கொறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொரிகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க